ஏன்னா நான் இன்னைக்கு வந்து உங்க உங்களுக்கு முன்னால் நிற்கலாம் அப்படின்னா, உயிரோட நிற்கலைன்னா அதற்கு காரணம் வந்து டாக்டர் மணிவண்ணன் சார் தான். எனக்கு வந்து எண்பத்தெட்டு வயசாயிடுச்சு. இந்த நேரத்தில் எனக்கு வந்து புரோஸ்டேட் கேன்சர் வந்து கடந்த ஐந்து மாதங்களாக நான் டாக்டர் ஐயா அவர்களிடம், டாக்டர் மணிவண்ணன் சார் அவர்களிடம் மருத்துவம் பார்த்து இன்றைக்கு நான் நல்ல விதமாக சுகமாக இருக்கிறேன். இது வந்து நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். நான் எ- நான் நல்லா இருக்கேன். இன்னும் நான் வந்து ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கிறேன். இது இது இந்த விழாவிலே கலந்து கொண்டதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த டாக்டர் மணிவண்ணன் சார் அவர்கள் நீண்ட காலம் இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் மணிகண்டன் சாருக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒன்லேருந்து லங் கேன்சருங்க. டூ தௌசண்ட் ஒன்னில் வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் லோபெக்டமி, அதாவது லெஃப்ட் லங்கில் ஒரு ஆப்ரேஷன், லோபெக்டமின்னு லோவர் லோப் அந்த இதில் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த இது வரைக்கும் வீட்டில் அவங்களே இப்போ சமைச்சு நல்லா சமைச்சு அவங்களே அவங்க ஒர்க்கை எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக தான் மணிகண்டன் சார் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சீனியர் ஆங்காலஜிஸ்ட் டாக்டர் சரத் சந்தர் பசுன்னு அவரை இது பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் இது வரைக்கும் நேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை வேற எந்த இதுக்கும் போகல. அப்போ இருந்து இது வரைக்கும் ஒன்லி இங்கிலீஷ் மெடிசன் தான் எடுத்துட்டு இருக்கிறோம். லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக சாரோட அந்த அன்பு, அரவணைப்பு, அவரோட நம்பிக்கையான பேச்சுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு இன்னும் உத்வேகம் கொடுத்து இன்னும் அவங்க நல்லா இயங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அவங்க போக போனால் இப்போ கூட அவங்க வீட்டில் சமைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கூட கேட்டாங்க, வருவியா இல்லை சமைக்கிறது இங்கேயே சாப்பிடுவியா இல்லை அங்கே வந்து இது பண்ணுவீங்களாங்கிற மாதிரி இது பண்ணாங்க. இல்லைம்மா நான் வந்து இது பண்ணிட்டு சொல்கிறேன்ற சொல்லியிருந்தேன். அதனால இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கேன்சர் பேஷண்ட்ஸு இது பண்ணி பயந்துக்க வேண்டாம். எங்கள் அம்மா தான் எடுத்துக்காட்டு. அதாவது இனி ஒரு இதில் பார்த்தீங்கன்னா சார் சொல்லுவோம் அப்படின்னு லங் கேன்சர் இதுல ஃபோர்த் ஸ்டேஜ் அவங்களுக்கு இவ்வளோ வருஷம் சர்வே ஆகிறதுங்கிறது உண்மையிலே அது பெரிய விஷயங்கிறது மாதிரி சாரே சொல்லுவோம் அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் அம்மாவே ஒரு எடுத்துக்காட்டு. அதனால இங்கே இருக்கிற கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து எங்கள் அம்மாவை ஒரு எடுத்துக்காட்டாக இது பண்ணி நல்லா தைரியமாக வந்து இது பண்ணீங்கன்னா இன்னும் பல ஒரு நூற்றாண்டு வாழலாம் கேன்சர் பேஷண்ட்டு. அது எங்கள் அம்மா தான் எடுத்துக்காட்டு.
சரிங்களா?
நீங்க ஒரு டெக்ஸ்ட் புக்கு அதுல ஏதாவது நீங்க வந்து ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் lung cancer patient stage four அப்படிங்கிறப்ப ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும். ஆனா அது வந்து சயின்ஸ் பியாண்ட் சயின்ஸ். நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை. சயின்ஸ் பியாண்ட் சயின்ஸ் தன்னம்பிக்கை இருக்கு. ஒரு குரூப், அதாவது பேஷண்ட் ரெண்டு குரூப்பா பிரிக்கிறப்ப யாரெல்லாம் தன்னம்பிக்கையா இருக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்க சக்சஸ் பண்றாங்க. பல பேஷண்ட்டை பார்த்தாச்சு. இப்ப அவங்க அம்மா வந்து கண்டிப்பா சொல்றேன் வேர்ல்டு ரெக்கார்டா இருப்பாங்க, அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ் நினைக்கிறேன் sir, two thousand one two thousand ஒன்ல இருந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க.
Two thousand one
அதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் திருப்பி ஸ்டேஜ் ஃபோர், ஒரு பிப்டீன் இயர்ஸா வந்து ஸ்டேஜ் ஃபோர் லங் கேன்சருக்கான கண்டிப்பா அது வேர்ல்டு வேர்ல்டு ரெக்கார்டு தான். சாதாரணமா நீங்க வெளியே சொன்னாங்க, சாதாரணமா வெளியே சொல்றப்ப இது ஏதோ சொல்றாங்க பொய் சொல்றாங்கன்னு நினைப்பாங்க. உண்மையாவே ஒரு லங் கேன்சர் பேஷண்ட் ஸ்டேஜ் ஃபோர்ல இருக்காங்கன்னா அதுக்கு வந்து அந்த பேஷண்ட் அதை விட முக்கியம் வந்து அட்டெண்டர் தான். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க எல்லாமே என்ன வந்து புகழ்றீங்க சொல்றீங்க, அதுக்கு எல்லாமே வந்து காரணம் வந்து கூட இருக்கிற அட்டெண்டர்ஸ் தான். அட்டெண்டர்ஸ் அவங்க நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்கன்னா சூப்பரா சக்சஸ் பண்ணலாம். அது டிபிக்கல் எக்ஸாம்பிள் தான் ஆகும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சது தான் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் இருந்திருக்குது. அப்போ அந்த காலத்தில் அந்த அளவுக்கு கேன்சருக்கு உண்டான இது இல்லை. அம்மாவுக்கு மூக்குல ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு சொல்லி நாங்கள் வேற வேறு ஆப்ரேஷன்லாம் பண்ணி டூ தௌசண்ட் ஒன் தான் கண்டுபிடிச்சோம். ஆஸ் பர் ரெக்கார்ட் பிரகாரம் அவங்களுக்கு வந்தது வந்து நைன்டீன் நைன்டி எயிட்லேயே கேன்சர் வந்துருச்சு. அதனால வந்து இங்கே உட்காந்துக்கிற கேன்சர் பேஷண்ட்ஸ் யாருமே எல்லாம் தைரியமாக இருந்தீங்கன்னா மெடிக்கல் ரெக்கார்ட், அதாவது புக்கில் இருக்கிறதுக்கு அப்பாற்பட்ட நிறைய டாக்டர் எனக்கும் சொல்லியிருக்காங்க, புக்கில் ஒன்று எழுதிருக்கோம், அதுக்கு அப்பாற்பட்டு நம்மளோட நம்பிக்கை அந்த ஒரு இதுதான். அதனால எல்லாருமே கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க, கேன்சரை நிச்சயமா ஜெயிச்சிடலாம். Thank you.
First first அம்மாவுக்கு இந்த இந்த இடத்துல வெயிட்டாக கட்டி நெறி கட்டி இருந்தது. அப்போ வந்து நாங்கள் ஜெயபாஜி டாக்டருக்கு போனோம். அவர் வந்து மணிவன் சார் ரெஃபர் பண்ணாரு. மணிவன் சார் காமிச்சு நான் நெறி கட்டினதெல்லாம் நல்லாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வரும்போது ஆட்டோவில் போட்டு இருந்தேன். அப்புறம் டூ வீலரில் உட்காந்து நல்லாயிடுச்சு. சரி, நம்ம இதோட பெஸ்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போய் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் போய் ஃபுல் டோஸ் இந்த கீமோ போட்டு காலெல்லாம் அப்படியே பட பட படன்னு பழத்திருச்சு. என்ன ரொம்ப வாய் புண்ணு வயிறு ஆயிடுச்சு. அவங்க வயசு வந்து நைன்டி ஃபோர். அப்புறம் மறுபடியும் வேண்டாம்னு சொல்லி போட்டு இவர்கிட்ட தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம். இவர் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து எல்லாமே எந்த நேரம் கூப்பிட்டாலும் சனிக்கிழமை அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, திருப்பி கேட்குறாங்க. திருப்பி நம்ம கூப்பிட எடுக்குன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கூப்பிட்டு என்ன ஒரு எங்கன்னு உடனே நர்ஸ் அனுப்பிச்சு வச்சுறாரு. ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. நல்லா இருந்தா எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க இவங்க வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க. அப்புறம் போக போக அவங்களுக்கு கொஞ்சம் முடியாதனால அஹ், நான் தான் நான் எங்கள் ஒய்ஃப் குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களை குளிக்க வைக்க வேண்டாம், எதுக்கே வந்துட்டாங்கன்னு நான் தான் குளிக்க வைப்பேன், ட்ரெஸ் மாற்றுவேன். பெற்றவங்கள பார்த்துக்குங்க. அதனால டாக்டர் சார் ரொம்ப நன்றிங்க. இங்க.